வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். சுவாரஸ்யமான அருமையான ஒரு பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு அன்பர் எழுதியிருக்காங்க, எங்கள் கல்லூரியிலிருந்து பாண்டிச்சேரி சுற்றுலா வந்தோம். ஸ்ரீ அன்னை ஆசிரமும் வந்தோம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சமாதியை தரிசிக்க வந்தோம். வந்தவுடன் என்னை அறியாமல் நான் விசும்பத் தொடங்கினேன். எனக்கு ஏற்கனவே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி நான் அறிந்திருந்தேன். நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டேன் அவங்கள பற்றி. நானும் வீட்டில் வழிபட ஆரம்பித்தேன். ஆனால் ஆசிரமத்துக்கு வந்து சமாதி தரிசனம் பார்ப்பது இதுதான் முதல் முறை என்று அந்த அன்பர் சொல்கிறாங்க. அவங்க சமாதி தரிசனம் பார்க்க உள்ள நுழைஞ்சதுமே விம்பி விம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கூட வரவங்கெல்லாம் அவங்கள வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க, என்ன இவங்க இங்கே வந்து அழுகுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அன்பர் சொல்கிறாங்க, சமாதி மீது தலை வைத்து ஸ்ரீ அன்னையின் மடி மீது இருப்பது போல் எண்ணி எனது மன சுமை கூறி ஆறுதல் பெற்றேன். எப்பவுமே நிறைய மனபாரம் இருக்கும், நிறைய கஷ்டம் இருக்கும். சமாதிக்கு போய் அந்த சமாதி மேலே நம்ம விழுந்து தலை வச்சதோ நம்மள அறியாமையே தண்ணீர் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். நம் மன சுமை அனைத்துமே ஸ்ரீ அன்னை மடியில் வந்து நம்ம அவங்க கிட்ட விட்டு விட்டு நாம் எழுந்திருக்கும் போது மிக தெளிவாக எழுந்திருப்போம். நம் மன சுமை வந்து குறையும். அதை தான் இந்த அன்பர் சொல்கிறாங்க. சமாதியை பார்த்ததும் என்னறியாமே கண்களிலிருந்து தண்ணி வந்து மாலை மலையாக வந்தது. என்னுடன் வந்தவர்கள் இதை பார்த்து சிரித்தது எனக்கு ரொம்ப வேதனை தருகின்றது. என்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் சமாதி மேல் ஸ்ரீ அன்னையின் மடியில் படுத்துறங்குவது போல எனக்கு தோன்றியது. என்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் அவங்களிடம் கொட்டி நான் தீர்த்துட்டேன். மனம் லேசானது. சமாதி அருகே செல்லும் பொழுது ஸ்ரீ அன்னையுடன் ஜென்ம ஜென்மமாக தொடர்பு கொண்ட ஜீவன்களுக்கு ஏற்படும் துக்கமே பரிசுத்தமான ஒரு நேயத்தின் பிரியத்தின் வெளிப்பாடு. அது திட்டமிட்டு நடக்கக்கூடிய காரியமில்லை. அது சமாதி உள்ளேயா என் அம்மா இருக்கிறார்கள், இந்த சமாதிக்குள்ளேயா என் அம்மா தூங்குகின்றார்கள் என்று அந்த அன்பர் வந்து அவங்க மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறாங்க.
மௌனமான ஆனால் துடிக்கும் இதயத்தின் கேள்விக்கு பதிலாக வெடித்து வருவது அவங்களுக்கு அழுகைதான். வாய்விட்டு அழ முடியாத இடம் இது. ஆனால் மனம், உடல், உணர்வுகள், கரணங்கள் அனைத்தும் உடலின் ஜீவ அணுக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து எழும்பும் சோகமே விசும்பலாக வெடிக்கும். ஸ்ரீ அன்னையை உயிருடன் பார்க்க முடியாது போன, ஆனால் பல ஜென்மங்களாக ஸ்ரீ அன்னையுடன் தொடர்பு கொண்ட ஜீவன்களுக்கு மட்டுமே இந்த உருவம் ஏற்படும். தாயை காணாத குழந்தையின் ஏமாற்றம் எப்படி அழுகையாக அடக்க முடியாது பீரிட்டெழும் அழுகையாக இருக்குமோ அதுபோல் ஒரு நிலை அந்த அன்பருக்கு உண்டாயிற்று. ஆரம்ப நிலையில் நான் போகும் பொழுது எனக்கும் இந்த உணர்வு ஏற்பட்டது. எனக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னையை உண்மையாக நம்பிக்கையோடு நேசிக்கிற அத்தனை அன்பர்களுக்கும் இந்த நிலை ஏற்பட்டு இருக்கும். தாங்க முடியாத துக்கம், அதற்கு தீர்வே இல்லாத போது தாயை உன் பாதங்களில் சரணடைந்தேன், என்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், ஆதரிக்க யாரும் இல்லை அம்மா என்று இரு கையை அவங்க சமாதி மேலே வச்சு நம்ம பிரார்த்தனையை சொல்லி நம்ம மனசார வேண்டிட்டு வந்தால் கஷ்டங்கள் அனைத்துமே பனி போல விலகும். அது மட்டும் இல்லை, பாண்டிச்சேரிக்கு போவது நிச்சயமாக ஸ்ரீ அன்னையின் அழைப்பு இல்லாமல் நாம் அந்த மண்ணை மிதிக்கக்கூட முடியாது. அந்த ஆசிரம வாயிலுக்குள் நம்ம நுழையவும் முடியாது. ஒவ்வொரு முறை பாண்டிச்சேரிக்கு போகும் பொழுது அவங்க மதரோட ஸ்ரீ அன்னையோட பாடல்களை எல்லாம் நாங்கள் போகும் வாகனத்தில் காரில் இல்லை வேனில் போனால் கூட அந்த பாட்டு ஒலித்து கொண்டே இருக்கும். அனைத்து அன்பர்களும் ஸ்ரீ அன்னையின் நினைவுகளோடு தான் பயணிப்போம். ஊர்க்கதை பேச அங்கே இடமே கிடையாது. அவங்க நினைவுகள் பாண்டிச்சேரி மண்ணை மிதித்து ஆசிரமம் சென்று ஸ்ரீ அன்னை பகவான் அரவிந்தரோட சமாதியை அடையிற வரைக்கும் அந்த நினைவுகளுடன் தான் அன்பர்கள் அனைவருமே போவாங்க. ஆனால் நம்ம போகிறோம், பாண்டிச்சேரி போகிறோன்ட்டு நம்ம ஊர்க்கதையெல்லாம் பேசிட்டு சமாதிக்கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை வைக்கிறது மனம் ஒருநிலைப்படாது. மனம் ஒருநிலைப்பட வேண்டும் என்றால் நீங்கள் எங்கேருந்து ஆரம்பித்து அவங்கள பார்க்குறதுக்கு ஊர் விட்டு ஊர் வந்தாலும் நீங்கள் கிளம்பும் இடத்திலிருந்தே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நினைவுகளுடன் அவங்கள பற்றி சிந்தனையுடன் அவங்கள பற்றி நூல்களை கேட்டும் படித்தும் அவங்கள பற்றி பாடல்கள் கேட்டுக்கொண்டே போனீங்கன்னா அவங்க நினைவுகள் உங்கள் மனசில் புதைந்திருக்கும்.
அப்போ உங்களுடைய பிரார்த்தனையை வழியெல்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட பிரார்த்தனையாக சொல்லிக்கிட்டே நீங்கள் போகலாம். அதற்கு பவர் ரொம்ப அதிகம். நம்ம போய் அந்த மண்ணை மிதித்து நம்ம திரும்பி வர வேலைக்கு நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய துன்பங்கள், சோகம் அனைத்துமே விலகும். பனி போல விலகுவதை நாம் உணரலாம். அந்த அன்பருக்கும் அப்படிதான். அவங்க விசும்பி விசும்பி அழுகுறாங்க. ஸ்ரீ அன்னையுடன் தொடர்பு கொண்ட ஜீவன்களுக்கு மட்டுமே இந்த உருக்கம் ஏற்படும். தாயை காணாத குழந்தை எப்படி அம்மாவை பார்த்து விசும்பி விசும்பி அழுவோமோ அது போல தான் நாம் அனைவருமே ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருக்குமே அந்த நிகழ்வு ஏற்படும். உட்படாத ஒரு அமானுஷ்ய உணர்வில் வெளிப்பாடு அது. ஏக்கத்தில் பிறந்த பெருமூச்சு அது. அந்த உயர்ந்த ஜீவன்களில் உயர்ந்த உணர்வுகளுக்கு என் மானசீக நமஸ்காரங்கள். பாக்கியசாலிகள் அவர்கள். சித்தர்களின் அழுகுனி சித்தர் என்று ஒருவர் உண்டு. அவரது பாடல்கள் எல்லாம் ஒப்பாரியைப் போல இருக்கும். இறைவனை காண முயன்று தோற்றுப்போன ஜீவன்களின் மீது உள்ள பற்றினால் பிறந்த புலம்பல் அது. பத்திரகிரியார் என்ற மெய்ஞானி பட்டினத்தடிகளாகிய சிஷ்யர் அவரது பாடல்களுக்கு தலைப்பே மெய்ஞான புலம்பல். யோக பயின்று சித்தர் நிலை ஏந்திய ஜீவன்களே இப்படி புலம்புகின்றன. ஆகவே புலம்பல் என்பது கூட ஒரு யோக மார்க்கமே. சமாதியை வெறும் சமாதியாக மட்டுமே உணரும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே விளையாட்டு தான், சிரிப்பு தான். அவர்களும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை உணரும் நேரம் வரும். அப்பொழுது அவர்களும் சமாதியை தேடி வருவார்கள். அடுத்தவங்க பிரார்த்தனையை அடுத்தவங்களை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அவங்க அந்த அன்பர்களை தொல்லை பண்ணுறது ரொம்ப மகா பெரிய பாவம். ஸ்ரீ அன்னை ஆசிரமத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீ அன்னையின் வழிமுறைகள் அனைத்துமே தெரிஞ்சுட்டு பாண்டிச்சேரி மண்ணை மிதிங்க, அந்த ஆசிரமத்துக்குள்ளே போங்க. ஸ்ரீ அன்னையின் அன்பர்களை முழுமையாக ஏற்றவர்கள் அந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாங்க. அறகுறையாக ஸ்ரீ அன்னையை பற்றி தெரிந்து கொண்டு நம்ம கஷ்டம் தீரட்டும் நம்ம போகலாம் அப்படின்ட்டு வரவங்க அவங்களோட நடவடிக்கை தான் இந்த மாதிரி இருக்கும். இப்போ பாரு ஊர்க்கதை பேசிட்டே வர்றது. சமாதியில் கூட பேசுறதுக்கு அலோவ் பண்ணலன்னா கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேன்றது. ஒரு சில சத்தங்கள் கேட்க தான் செய்யுது. அது இப்போ தான், முன்னாடிலாம் ஒரு பின்னு விழுந்தா கூட அந்த அதில் உட்கார்ந்துட்டு இருக்க சமாதியை சுற்றி அமர்ந்திருக்கிற அத்தனை அன்பர்கள் காதிலும் கேட்கும் அந்த ஹூக்கு விழுற சத்தம். ஆனால் இப்போ சலசலப்பு, எழுந்திருச்சா சலசலப்பு, உட்காந்தா சலசலப்பு. அங்கே இருக்கிற ஊழியர்கள் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அன்னை வழி நடக்கும் அன்பர்கள் யாரும் இந்த தவறை செய்யாதீங்க. ஆசிரமத்துக்கு போனால் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அங்கே உட்காந்து மலர்களை தொட்டு தொட்டு வணங்கக்கூடாது. சமாதியில் அந்த மலர் இல்லாத ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல அமர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்திக்கும் பொழுது நீங்கள் வந்து எந்த ஒரு சத்தமும் கொடுக்கக்கூடாது. அமைதியான முறையில் பிரார்த்தனை செஞ்சுட்டு அடுத்தவர்களுக்கு வழி விட்டு அந்த சமாதியிலேருந்து எழுந்து சமாதிக்கு சுற்றி இருக்கிற இடத்துல உட்கார்ந்து தியானம் செய்யலாம். உங்கள் பிரார்த்தனை முழுவதும் கூட்டமாக இருக்கிற நேரத்தில் சொல்ல முடியலன்னா கூட விழுந்து வணங்கி விட்டு உங்களோட பிரார்த்தனை அனைத்தையுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லி தொட்டு வணங்கிட்டு நீங்கள் அந்த சமாதிக்கு அருகே கொஞ்சம் தள்ளி உட்கார்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே அமர்ந்து உங்கள் பிரார்த்தனை பொறுமையாக சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. விசேஷம் இல்லாத நாளில் வந்து அன்னை ஆசிரமத்தில் வந்து காலியாக தான் இருக்குங்க. அப்போ நிதானமாக பிரார்த்தனை செய்யலாம். விசேஷமான நாட்களில் நம்மளால் ரொம்ப நேரம் சமாதி கிட்ட உட்கார்ந்து பிரார்த்தனை செய்ய முடியாது. அந்த அன்பர் சொல்கிறாரு, நான் அழுகுறதை பார்த்து என்னுடன் கூட வந்தவங்க அனைவருமே சிரித்தாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க மனசில் உண்மை இல்லை. சமாதிக்கு போகிறோம், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் என்று வந்த அன்பர்கள், அன்பர்கள் என்று சொல்வதை விட வந்தவர்கள் என்று சொல்வது பொருந்தும் என்று அந்த அன்பர் சொல்கிறாரு. உண்மைதாங்க. ஒரு அன்பருக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். அவங்க வேதனையை தெரிவிக்க தான் ஒரு தாய் வந்து ஒரு குழந்தை வந்து தாயை தேடி போகிறாங்க. அது கூட புரியாமல் அவங்கள வந்து கிண்டல் செய்கிறது எவ்வளோ பெரிய மகா பெரிய பாவம். அவங்க நொந்து நூலாக வந்து தன் கஷ்டத்தை இதில் பகிர்ந்திருக்காங்க. சமாதியை வெறும் சமாதியாக மட்டுமே உணரும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே விளையாட்டு தான், சிரிப்பு தான். அவர்களும் ஸ்ரீ அன்னையை ஸ்ரீ பகவான் அவர்களை உணரும் நேரம் வரும். ஸ்ரீ ஆனந்தமயியாக உணரும் நேரம் வரும். அப்பொழுது அவர்களும் சமாதியை தேடி வருவார்கள். சிரிப்புடன் அல்ல, அழுகையுடன் அறியாமைக்கு இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு வருவார்கள். அகம்பாவத்திற்கும் ஆணவத்திற்கும் வாழ்வே பதிலளிக்கும் என்று அந்த அன்பர் நொந்து நூலா இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க. அதனால் இந்த அன்பர் கூறியது போல சமாதியில் பிரார்த்தனை செய்யும் அன்பர்களை தயவு செய்து யாரும் கிண்டல் செய்யாதீங்க, சிரிக்கவும் செய்யாதீங்க. அது ஒரு தவறான இழிவான செயல் என்று இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.